வணக்கம். இப்போது ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்களில் நீங்கள் டிகிரி வைஸாக ஏறு வரிசையில் எழுதிக்கிங்க. குறைந்த டிகிரியில் ஆரம்பித்து அதிகமான டிகிரிகள் இருக்கு இல்லையா, அந்த அதிகமான டிகிரிகளில் மேக்சிமம் எதுன்னு பாருங்கள். அந்த அதிகமான கிரகம், அதாவது அதிகமான டிகிரி வாங்கிய கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகமோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்களை நீங்கள் புறக்கணிப்பீர்கள். இப்போ சூரியன் வந்து அதிகமாக டிகிரி வாங்கியிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அப்பாவை புறக்கணிப்பீங்க, மாமனாரை புறக்கணிப்பீங்க, அரசு சம்மந்தப்பட்ட வேலைகளை புறக்கணிப்பீங்க. சூரியனுடைய காரகத்துவங்களை எல்லாமும் அதெல்லாம் நீங்கள் ஒதுக்கி தள்ளுவீங்க. அதுக்கு நீங்கள் பெரிய வெயிட்டேஜே கொடுக்க மாட்டீங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சிம்பிளாக ஒரே விஷயந்தான். ஒரு ஜாதகத்தில் அதிகமான டிகிரியில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்களை ஜாதகர் உதாசீனப்படுத்துவார். அதாவது அதை விட்டுட்டு வேறு வேலைக்கு போவார், அதை கவனிக்க மாட்டார், பெருசாக வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டார். அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம்.